S I R form வந்து இப்போ நமக்கு தேவையில்லாத ஒரு ஒரு ஆப்ஷனை வந்து இப்போ கொண்டுட்டு வந்திருக்காங்க. முன்னாடி இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடி வச்சு தான் ஓட்டு போடுவாங்க. அந்த ஓட்டர் ஐடி வந்து இப்போ ஊரில் இருக்க சில பேர்லாம் போயிட்டு இருப்பாங்க, வீடு காலி, அவங்களாம் ஈஸியாக வந்து ஓட்டர் ஐடி வச்சு ஓட்டு போட்டுடலாம். அந்த S I R ஃபார்மில் என்ன கேட்குறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி அஞ்சில் நீங்கள் ஓட்டு போட்டிருக்கீங்களா? சில பேருக்கு வந்து அது ஞாபகம் இருக்கும், சில பேருக்கு தெரியவே தெரியாது. அதனால இப்போ வந்து S I R ஃபார்மை கொண்டு வந்து அது வந்து ரொம்ப வந்து நிறைய ஓட்டுகளை வந்து வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால வந்து அந்த S I R form வந்து இப்போ தேவையில்லாத ஒரு ஆப்ஷன் அது அது கொண்டுட்டு வந்தது. ஒரு கவர்மெண்ட் ஃபார்மை எப்படிங்க D M K காரங்க வந்து அப்ரூவல் இல்லாத பிடுங்க முடியுமா? அதுவே ஒரு முட்டாள்தனம் அவங்க பேசுகிற ஒரு கொஸ்டினே. இப்போ வந்து அவங்க வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு, இப்போ என் என் ஃபார்ம் இருக்குன்னா என்னோட நம்பர் வாங்கிட்டு என்னோட சிக்னேச்சர் வாங்கிட்டு தான் ஃபார்மே கொடுக்குறாங்க. அது எப்படி வந்து D M K காரங்க பிடுங்க முடியும்? இதுவே ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு தான் அவங்க மேலே வைக்கிறது. ரெண்டாவது என்ன ஒரு ஆப்ஷன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிறைய தெரியாது அந்த ஃபார்மை பற்றி. இப்போ வந்து B L two, B L O, B Y O, B D A அவங்கன்னு போட்டிருக்காங்க. அந்த மூணு பேர் வராங்க, வந்து வந்து என்ன கேட்குறாங்க, உங்களுக்கு ஃபார்ம் வாங்கிட்டீங்களா? அவங்க வந்து எங்களை தப்பாக கேட்கல கேள்வி. அவங்க என்ன கேட்டாங்க, நீங்கள் ஃபார்ம் வாங்கிட்டீங்களா, இதை எப்படி ஃபில் பண்ணணும், அவங்களே தனியாக ஃபில் பண்ணுறதுக்கான வழிமுறைகளை அவங்க நமக்கு சொல்லித்தராங்க. அது எப்படி அவங்க போயிட்டு ஃபார்ம் பிடுங்குறாங்க அவங்க மேலே சொல்ல முடியும்? அது தப்பு. எங்களுக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா இப்போ D M K வந்து அவங்க கூட இருக்கவங்க ஹெல்ப், அவங்க அவங்க கட்சியினர் தான் வந்து எங்களுக்கு வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுறது. அவர் இப்போ தான் வந்திருக்காரு, இப்போ தான் ஆட்சி வந்திருக்காரு, அதனால அவருக்கு தெரியல. அவருக்கு கீழே இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய க கட்சியினர்லாம் போய் ஒவ்வொரு ஏரியா வந்து விசிட் பண்ணணும். ஃபஸ்ட்டு விசிட் பண்ணி அவங்கவுங்க ஏரியாவில் போய் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும். அதனால அவர் வீட்டில் உட்காந்து ஒரு வீ வீடியோ போட்டால் அது வந்து எந்த விதத்தில் ஏற்றுக்க முடியும்? நமக்கு வந்து இந்த கட்சி இவங்க வந்து D M K கட்சின்னு எங்களுக்கு வந்து அவங்க வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுனால தான் தெரியுமே, இந்த கட்சிக்காரங்க வந்து நாங்கள் ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும். இப்போ வீட்டில் வந்து கேட்குறாங்க, அம்மா நீ ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டியாம்மா? இல்லைண்ணா அப்படின்னு சொன்னால், குடுமா இதுதான் இதுக்கு தேவைப்படுதுமா, இதில் இந்த கொஸ்டின்லாம் கேட்குறாங்கம்மா அப்படின்னு வந்து சொன்னால், அந்த மாதிரி எந்த கட்சிக்காரங்க வந்து எங்கள் வீட்டில் வந்து சொல்லித்தராங்க சொல்லுங்கள்? ஃபஸ்ட்டு பாஜக எந்த கட்சியுமே வரல, இது வரைக்குமே வரல. S I R form வந்து ஒரு ஒரு மிஞ்சி போனால் ஒரு த்ரீ வீக் ஆகுது, எந்த கட்சியினரும் வரல, யாரும் வந்து எங்களை என்னன்னு கேட்கல, எதுவுமே பண்ணலை. இப்போ D M K காரங்க தான் வந்து நம்மளை கேட்குறாங்களே. ஏன்னா இந்த ஓட்டுகள் வந்து செதறக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக இப்போ S I R ஃபார்மை கொண்டுட்டு வந்தது எதுக்காக? மக்கள் கேட்டாங்களா எங்களுக்கு S I R form வேணும், நாங்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஓட்டு போட மக்கள் கேட்டாங்களா? எந்த மக்கள் கேட்டாங்க? இவங்களே தேவையில்லாத ஒரு ஆப்ஷனை கொண்டுட்டு வந்தாங்க. ஓட்டுகளை வந்து வீணடிக்கிறதுக்காக இந்த S I R form, இது தேவையில்லாத ஒரு ஆப்ஷன்.